பாஸ்கா காலத்தினுடைய நான்காவது வாரம் செவ்வாய்க்கிழமை. திருதூதர் பணிகளிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
ஆண்டவராகிய இயேசுவை பற்றிய நற்செய்தியை அறிவித்தார்கள். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் பத்தொன்பது முதல் இருபத்து ஆறு முடிய. அந்நாட்களில் ஸ்தேவானை முன்னிட்டு உண்டான துன்புறுத்தலால் மக்கள் பெனிசியா, சைப்ரசு, அந்தியோக்கியா வரை சிதறிப் போயினர். அவர்கள் யூதருக்கு மட்டுமே இறை வார்த்தையை அறிவித்தார்கள், வேறு எவருக்கும் அறிவிக்கவில்லை. அவர்களுள் சைப்ரசு, சிரேன் ஆகிய இடங்களைச் சேர்ந்த சிலர் இருந்தனர். அவர்கள் அந்தியோக்கியாவுக்கு வந்து அங்குள்ள கிரேக்கரை அணுகி ஆண்டவராகிய இயேசுவை பற்றிய நற்செய்தியை அறிவித்தார்கள். ஆண்டவரின் கைவன்மையை அவர்கள் பெற்றிருந்தார்கள். பெருந்தொகையான மக்கள் நம்பிக்கை கொண்டு ஆண்டவரிடம் திரும்பினர். இந்த செய்தி எருசலேம் திருச்சபையினரின் காதில் விழவே அவர்கள் பர்னபாவை அந்தியோக்கியா வரை சென்று வர அனுப்பி வைத்தார்கள். அவர் அங்கு சென்றபோது கடவுளின் அருள் செயலை கண்டு மகிழ்ச்சியடைந்தார். மேலும் உறுதியான உள்ளத்தோடு ஆண்டவரை சார்ந்திருக்குமாறு அனைவரையும் ஊக்கப்படுத்தினார். அவர் நல்லவர், தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு நம்பிக்கை நிறைந்தவராய் பெருந்திரளான மக்களை ஆண்டவரிடம் சேர்த்தார். பின்பு சவுலை தேடி அவர் தர்சு நகர் சென்றார். அவரை கண்டு அந்தியோக்கியாவுக்கு அழைத்து வந்தார். அவர்கள் ஓராண்டு முழுவதும் அந்த சபையாரோடு கூடவே இருந்து பெருந்திரளான மக்களுக்கு கற்பித்து வந்தார்கள். அந்தியோக்கியாவில்தான் முதல் முறையாக சீடர்கள் கிறிஸ்தவர்கள் என்னும் பெயரை பெற்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் எண்பத்தி ஏழு. பிற இனத்தாரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள்.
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 நகரின் அடித்தளம் திருமலைகளின் மீது அமைந்துள்ளது. யாக்கோபின் உறைவிடங்கள் அனைத்தையும் விட ஆண்டவர் சீயோன் நகர வாயில்களை விரும்புகின்றார்.
கடவுளின் நகரே, உன்னை பற்றி மேன்மையானவை பேசப்படுகின்றன.
பிற இனத்தாரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவிசாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு பத்து, வார்த்தைகள் இருபத்தி இரண்டிலிருந்து முப்பது முடிய. அக்காலத்தில் எருசலேமிலே கோவில் அர்ப்பண விழா நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது குளிர்காலம். கோவிலின் சாலமோன் மண்டபத்திலே இயேசு நடந்து கொண்டிருந்தார். யூதர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு, இன்னும் எவ்வளவு காலம் நாங்கள் காத்திருக்க வேண்டும்? நீர் மெசியாவானால் அதை எங்களிடம் வெளிப்படையாக சொல்லிவிடும் என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக, நான் உங்களிடம் சொன்னேன், நீங்கள்தான் நம்பவில்லை. என் தந்தையின் பெயரால் நான் செய்யும் செயல்களே எனக்கு சான்றாக அமைகின்றன. ஆனால் நீங்கள் நம்பாமல் இருக்கின்றீர்கள். ஏனெனில் நீங்கள் என் மந்தையைச் சேர்ந்தவர்கள் அல்ல. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவிசாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன. நான் அவற்றிற்கு நிலை வாழ்வை அளிக்கிறேன். அவை என்றுமே அழியா. அவற்றை எனது கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள மாட்டார். அவற்றை எனக்கு அளித்த என் தந்தை அனைவரையும் விட பெரியவர். அவற்றை என் தந்தையின் கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள இயலாது. நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கிறோம் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, நெஞ்சார உங்களை வாழ்த்துகின்றோம். இனிய நல்ல நாளாகட்டும் இந்த நாள். கேட்ட இந்த நாளுக்குரிய அற்புதமான ஒரு வார்த்தை ஊக்கப்படுத்துதல் என்பது கிறிஸ்தவத்தினுடைய ஒரு நல்ல பண்பு என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. உறுதியான உள்ளத்தோடு ஆண்டவரை சார்ந்திருக்குமாறு அனைவரையுமே அவர் ஊக்கப்படுத்தினார். பர்னபா என்பதற்கு பெயரே ஊக்கப்படுத்துகின்றவர் என்பதுதான் நாம் அறிந்திருக்கின்றோம். விவிலியம் இதனை மிக அழகாக நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றது. இந்த நல்ல அற்புதமான பண்பு ஒரு கிறிஸ்தவ பண்பு என்பதனை இந்த நாள் நமக்கு உணர்த்துகின்றது. இந்த இறைவாக்கின் வழியாக நாம் ஒவ்வொருவருமே ஒருவர் ஒருவரை ஊக்கப்படுத்தி நிலைத்து நிற்பதிலே, விசுவாச பற்றுறுதியிலே நிலைத்து நிற்பதிலே நாம் நம்மோடு இருக்கின்றவர்களுக்கு, மற்ற பிற அயலாருக்கு நாம் ஒரு சிறு கருவியாக இருக்க வேண்டும் என்பதுதான் நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு அழைப்பு. நான் பற்றுறுதியோடு பயணித்தேன், நான் விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்பதில் மட்டும் பெருமை அல்ல, மாறாக என்னோடு இருக்கின்ற மற்ற பிற ஆன்மாக்களும் ஆண்டவரிலே பற்றுறுதியோடு பயணிக்க நான் ஒரு சிறு கருவியாக இருக்கின்றேன் என்பது உண்மையிலேயே பெருமைக்குரிய மகிழ்ச்சிக்குரிய ஒரு காரியம் என்பதைத்தான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. அத்தகைய ஒரு நல்ல செயலை செய்து வாழ்வது என்பது உண்மையிலேயே கிறிஸ்தவனுக்கு அழகு என்பதை இந்த நாள் நமக்கு உணர்த்துகின்றது. இந்த நல்ல சிந்தனையை உள்வாங்கிக் கொண்டு வரும் காலங்களிலே நம்மோடு இருப்பவர்களை விசுவாசத்திலே உறுதிப்பட, இறுதி வரை மன உறுதியோடு அவர்கள் பயணிக்க நாம் அவர்களை ஊக்கப்படுத்துவோம், உற்சாகப்படுத்துவோம். அவர்களை நாம் விசுவாசத்திலே வளர்த்தெடுப்பதிலே பொறுப்புள்ளவர்களாக செயல்படுவோம். இறையருள் என்றும் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்தட்டும். ஆமென்.